Hello everyone, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மிக முக்கியமான மூலிகை நிலவாகை அல்லது நிலா அவரை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மூலிகையோட தாவரவியல் பேர் பார்த்திங்கன்னா Cassia angustifolia. Cassia angustifolia நமக்கு ஏற்கனவே தெரியும், ஆவாரை பற்றி பார்த்துருக்கோம். ஆவாரை மூலிகையோட பேர் வந்து கேசியா ஆரிகுலேட்டா. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி குடும்பத்தை சேர்ந்ததான். இது இலைகள்லாம் கூட அதே மாதிரி இருக்கும். சரியா? கேசியா அங்கஸ்டிஃபோலியோட சான்ஸ்கிரிட் நேம், சமஸ்கிருத பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா Swarnapathiri. தமிழில் நிலவாகை, நிலா அவரை. நிலா அவரை ஏன்னு சொல்கிறாங்கன்னா அந்த அவரை இருக்குல்ல, இதோட காய்கள் வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வேர்கள் வந்து ஆயுர்வேதா சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு நிலாவை போல் இருக்கும், அந்த பிறை நிலான்னு சொல்லலாம், அதனால் நிலா அவரைன்னு சொல்கிறாங்க. நிலவாகைன்னு என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகையை பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்கிறோம். ஃபைப்ரோமயால்ஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறைபாடு பெண்கள் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய குறைபாடுகள் என்னென்னா, தசை நார்களில் வலி, மூட்டுகளில் இருக்கக்கூடிய ஒரு வலி, அப்படியே ஊசியை போல் குத்துறது மாதிரி வலி, அவங்களுக்கு வந்து கடுமையான மாத வலி, மாதவிடாய் வலி, தீவிரத்தல், இது மாதிரிலாம் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் இன்னைக்கு பெண்கள் சந்திக்கிறாங்க. ஆண்களை விட இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து மிக முக்கிய மருந்தாக இந்த நிலவாகை வந்து ஸோ வேறு சில மூலிகைகளோடு சேர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இந்த இதோட காயோ இலையோ இல்லை வேரோ பயன்படுத்தும் பொழுது அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். ஒன்று டு ரெண்டு கிராம், சரிங்களா? சித்த மருத்துவர் அல்லது மூலிகை மருத்துவம் யார் சம்மந்தப்பட்ட மருத்துவரை நீங்கள் ஆலோசித்து எடுத்துக்கலாம். இதோட கூடுதலாக என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா ஓமம், ஏலக்காய், லவங்கப்பட்டை, சடமாஞ்சில், சரிங்களா, திரிகடுகம், இந்த மாதிரி எல்லா மூலிகைகளோடு சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் எடுத்து நீங்கள் பயன்படுத்துகிறேன்னா ஃபைப்ரோமயால்ஜியா பிரச்சனைக்கு மிக சிறந்த மருந்து, சரிங்களா? இது குணமாக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகை வந்து ஒரு சிறப்பாக பயனளிக்கக்கூடியது. நிலவாகை அது நிலாவரைன்னு சொல்லக்கூடியது. அது வந்து மட்டுமல்லாமல் மலமிளக்கி, சிறந்த மலமிளக்கியாக இது வந்து செயல்படுகிறது. கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது. அது மட்டும் அல்லாமல் உள்ளுறுப்புகள், கல்லீரல், மண்ணீரல் இருக்குல்ல, அதில் ஏற்படக்கூடிய பித்த தோஷம், பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது, சரிங்களா? இவ்வளோ சிறப்புள்ள மூலிகை நீங்கள் கிடைச்சா பயன்படுத்துங்க, சரிங்களா? ஓகே, நன்றி. Thank you, thank you so much.